தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. எப்பயுமே நான் எப்பொழுது வீடியோ ஆரம்பித்தாலும் அம்பாளுடைய இந்த ஸ்லோகத்தை சொல்லாமல் ஆரம்பிக்கிறது இல்லை. காரணம், இந்த ஸ்லோகத்தில் எல்லாமே இருக்குது. இந்த அபிராமி அந்தாதியில் இந்த பாடலில் இந்த உலகத்தில் நாம் எதை எதிர்பார்க்கிறோமோ எல்லாமே அதில் இருக்கும். தனம் தரும், அம்மா எனக்கு நிறைய தனத்தை கொடு, தனம் தரும், எடுத்தோடனே அங்கே தான். கல்வி தரும், நல்ல கல்வியை கொடு, நல்ல ஞானத்தை கொடு. அம்பாள்கிட்ட நினைக்கிறது அதுதான். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும். நம்ம வாழ்க்கையில் யாருக்குமே ஃபஸ்ட்டு என்ன தளர்ச்சி இருக்கக்கூடாது. நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியலையே, என்ன செய்ய போகிறேன்னு தெரியலையே, அப்படி துவண்டுட்டோம்னா எதுவுமே எல்லாம் இருண்டு போயிடும். அதனால தான் தளர்வு அறியா மனம் தரும், ஒரு தெய்வ வடிவம் தரும். தெய்வம் எப்படி சாந்தமாக எப்படி எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கிறாளோ, தெய்வம்னா என்ன, எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள். நம்மளால் படைக்கப்பட்ட இந்த உலகம் நாம் நினச்ச மாதிரி இல்லைனாலும் நம்மளோட நம்மளை வந்து பார்க்கக்கூடியவர்கள், நம்மளை ஏற்றத்தாழ்வோடு பார்க்கக்கூடியவர்களாக இருந்தாலும், ஏன்னா ஆண்டவன் கொடுத்தா எல்லாரும் சந்தோஷமாக பார்ப்போம், ஆஹா ஆண்டவன் மாதிரி உண்டான்னு. கொடுக்கலன்னா கடவுளாவது அப்படின்ட்டு போயிடுவோம். ஏன்னா அது நம்ம நினை நினைக்கிறப்ப கொடுக்கணும், அதான் கடவுள் அப்படி நாம் நினைப்போம். இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம் கடவுள் எப்படி இருக்கார். அதனால தான் தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும் ஒரு தெய்வ வடிவம் தரும். இதையெல்லாம் கிடைக்கணும்னா என்ன செய்யணும்? அபிராமி பட்டர் அழகாக சொல்லியிருக்க, இதெல்லாம் கிடைக்கணும்னா எனக்கு நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும். என் சொந்த பந்தம், நான் என் சொந்த பந்தம் எல்லாருக்கும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும். இதெல்லாம் இருந்தாலே நல்ல எண்ணம் வந்துடும். அன்பர் என்பவர்க்கு, உன்னை யார் நம்பி வராங்களோ அவங்களுக்கு சொல்கிறார் இல்லையா, அன்பர் என்பவர்க்கு கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. வாரி வாரி குடுமா, முடி வேண்டான்னு சொல்கிற அளவுக்கு குடுமா. அப்போ என்ன சொல்கிறார்? நல்ல எண்ணம் வேணும், தெய்வ வடிவம் வேணும், இது இருந்தால் கல்வி வரும், தனம் வரும், எல்லாமே வரும்னு அபிராமி பட்டர் சொல்கிறார். இதை தான் நான் எல்லா ஸ்லோகத்தையும் எல்லா வீடியோலையும் முதல்ல சொல்கிறேன். அப்போ நாம் எதை நோக்கி நம்மளுடைய பயணம் இருக்குது அப்படின்னா, நம்ம வாழ்க்கை வரமாக ஆக்கி கொள்ள முடியுமா? எனக்கு ஒரு வரம் சார் என் வாழ்க்கை, நானாக இருக்கிறனால இப்படி இருக்கிறேன், இந்த வரம் இந்த வாழ்க்கை எனக்கு. இதை நாம் என்னைக்கு உணர்றோமோ நம்ம வாழ்க்கையில் எல்லா நாளும் சக்ஸஸ் ஆகுங்க. நம்ம வரம்ங்கிறத எப்படி நம்ம பார்க்க போகிறோம் பார்க்கலாமா? வாங்க ஒவ்வொரு ராசிக்கும் பார்ப்போம். தனுசு ராசி பதினாறு செல்வமும் தனுசு ராசிக்கு கிடைக்கணும். ஒரே ஒரு வார்த்தை தான். தனுசு ராசியை டக்குன்னு ஒருத்தவங்க பேசாமல் இருக்கவே மாட்டாங்க. எப்பேற்பட்டவங்களும் தனுசு ராசியை வச்சு தான் வாழ்க்கையை நடத்துவாங்க. ஆவுன்னா தனுசு ராசியை பற்றி குறை சொல்லுவாங்க, ஆவுன்னா தனுசு ராசி கெட்டவர்கள்னே சொல்லுவாங்க, தனுசு ராசி இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கலான்னு சொல்லுவாங்க, தனுசு ராசிக்காரவங்க ஏன் இப்படிலாம் நடந்துக்கிறாங்க, செச்ச ரொம்ப மோசமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இதையெல்லாம் காது கொடுத்தே கேட்காதீங்க. இதை தான் நான் தனுசு ராசிக்கு சொல்லுவேன். யார் சொல்கிறதையும் காது கொடுத்து கேட்காதீங்க. நான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கிறேன், தனுசு ராசிக்காரர்களை பாராட்ட யாருக்குமே மனசு வராது. எல்லாரும் உங்கள் அவங்கவுங்க தேவைக்கு உங்களை பயன்படுத்துவாங்க, உங்களை பாராட்ட மாட்டாங்க. பாராட்டாததுனால நீங்கள் ஒன்றும் கீழே இறங்கிட மாட்டீங்க. எல்லாரை விட நீங்கள் தான் முன்னேறி போயிட்டே இருப்பீங்க. கொஞ்சம் பொறுமையாக முன்னேறுவீங்க, ஸ்திரமாக முன்னேறுவீங்க. ஸ்திரம்னா என்ன? ஃபவுண்டேஷன் சரியாக போடுவீங்க. உங்களுக்குன்னு ஒரு பிளான் வச்சுருப்பீங்க, அந்த பிளானை கண்டிப்பாக அடைஞ்சிருவீங்க. அப்போ நீங்கள் வரம் பெற்றவர்கள் தான். குருவே உங்களுக்கு ஆட்சி, குருவே உங்களுக்கு துணை, நல்ல குருமார்கள் உங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டு. நீங்கள் ஏதாவது ஒன்று கேட்டால் யாராலையும் மறுக்க முடியாது. இதுதான் உங்களுடைய பலம். நீங்கள் யார்கிட்ட வேணாலும் ஒரு உதவி கேட்டு பாருங்கள், அவங்க மறுக்க முடியாது அவங்களால. உதவி வேண்டாம், ஆர்டராக போட்டு பாருங்கள், ஆர்டரே யாரும் மறுக்க மாட்டாங்க, மறுக்கவே மாட்டாங்க. அந்த ஆர்டர் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். உங்கள் பலத்தை நீங்கள் தெரிஞ்சுங்க.
யார்கிட்டையும் தயங்கி பேச வேண்டாம். நான் இப்படி இருக்க போகிறேன், நான் இதை செய்ய போகிறேன் அப்படி சொல்லி பாருங்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய பலம் மற்றவங்களுக்கு புரியும். ஒரு காலமும் தனுசு ராசிக்காரர்கள் நீங்கள் பலவீனமானவர்கள்னு தெரிஞ்சுக்காதீங்க. நான் பலவீனமானவன், எனக்கு வந்து ச நான் வந்து சகாயமாக இல்லை, எனக்கு அது சக்ஸஸ் ஆகாது, நான் ஃபெயிலியர் ஆகிடுவேன், இப்படி ஏதாவது நீங்கள் தாழ்மையாகவோ உங்களை வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க தாழ்வு மனப்பான்மையோடு நீங்கள் உங்களை சித்தரிக்காதீங்க. இதை தூக்கி எறிங்க. உங்களுக்குள்ள பாசிட்டிவ் எனர்ஜி ஏற்படுத்துங்க. ஏன்னா குருவே உங்களுக்கு ஆட்சி. தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு ஆட்சி இருக்கிறனால உங்களுக்கு சாபமே வராது. உங்களுக்கு எல்லாமே வரந்தான். உங்களை சபிக்கிறவங்க யார் சபிப்பாங்க தெரியுமா? என்னப்பா இப்படியே இருக்கான், ஒன்றுமே முன்னேற மாட்டேங்கிறான். உங்கள் முன்னேற்றம் அவங்க கண்ணுக்கு தெரியாது, உங்கள் உழைப்பு அவங்க கண்ணுக்கு தெரியாது. நீங்கள் அதனால தான் சீக்கிரட்டாக சொத்து சேர்க்கணும், சீக்கிரட்டாக இடம் வாங்கணும், சீக்கிரட்டாக வீடு கட்டணும், சீக்கிரட்டாக கார் வாங்கணும், சீக்கிரட்டாக பேங்க்கில் பேலன்ஸ் ரெடி பண்ணணும். ஃபஸ்ட்டு தனுசு ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய முதல் வேலை என்னன்னு கேட்டால் பேங்க்கில் உங்களோட பேலன்ஸை அதிகரிக்கிறது மட்டும்தான். அப்புறமா தான் இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, நகை வாங்குறதெல்லாம். முதல்ல சேவிங்ஸ் மைண்ட் ஃபஸ்ட்டு தனுசு ராசிக்காரர்கள் முடிவு பண்ணுங்க. பகவான் அதை தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறார். குரு பகவான் அதை தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறார். வாழத் தெரிந்தவர்கள், வாழ்க்கையை ரசிக்கக்கூடியவர்கள், நீங்கள் முதல்ல ரசிக்க வேண்டியது பணத்தை சேவிங்ஸ் பண்ணணும். சார் பத்து ரூபா சம்பாதிக்கிறேன் சார், ஒரு ரூபா சேவிங் பண்ணுங்கள் சார், தெரியாமல் பண்ணுங்கள் சார். நீங்கள் இந்தியன் பேங்க்கில் பண்ணுவீங்களோ, இல்லை ஸ்டேட் பேங்க்கில் பண்ணுவீங்களோ, ஹெச்டிஎஃப்சியில் பண்ணுவீங்களோ, கேவிபியில் பண்ணுவீங்களோ, கரூர் வைசியாவில் பண்ணுவீங்களோ, ஏதாவது ஒரு பேங்க்கில் நீங்கள் சேவிங்ஸ் பண்ணுங்கள் சார். நீங்கள் பண்ணுற சேவிங்ஸ் தான் உங்கள் வாழ்க்கை சார். உங்கள்கிட்ட பணம் ஏறும் பொழுது எல்லாரும் உங்களை திரும்பி பார்ப்பாங்க சார். பணம் உங்களுக்கு ஏற ஏற உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் சார். ஆனால் நீங்கள் எந்த நிலைமைக்கு உயர்ந்தாலும் பழசை மறக்காமல் இருப்பீங்க சார். இதான் நான் சொல்லித் தருவேன். உங்களால் பழசை விட்டு போக முடியாது, பழசை மறக்க மாட்டீங்க, பழசுக்குள்ளே இருப்பீங்க. ஆனால் புதுசாக இருக்கிறதுக்கு வருமானத்தை ஏற்றிக்கிட்டே இருக்கணும். சேவிங்ஸ் தான் ஃபஸ்ட் உங்களுடைய பலம். நீங்கள் வரம் பெற்றவர்கள், எல்லா வரமும் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் உங்கள் உழைப்பில் கிடைக்கும். உங்களுக்கு சொந்த பந்தங்களோ, அப்பா அம்மாவோ, அக்கா தங்கச்சியோ, அண்ணன் தம்பியோ இவங்க கொடுக்க மாட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் ஆபத்தில் உதவலேன்னு உங்களுக்கு கெட்ட பேரை ஏற்படுத்துவாங்க. இவன் ஆபத்தில் எனக்கு இதை செய்யலை, செய்ய வேண்டிய நேரத்தில் இவன் செய்யாமல் போயிட்டான் அப்படின்னு உங்கள் மேலே ரீமார்க்கு கூட கொடுக்கலாம். ஆனால் ஒருத்தவங்களும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், உங்களுடைய பலமே சேவிங்ஸ். நீங்கள் என்றைக்கு சேவிங்ஸ்குள்ளே வரீங்களோ அன்னிலேருந்து நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க உங்கள் ஆட்டத்தை. எல்லாரும் சொல்லுவாங்க படை பலத்தை உருவாக்குன்னுவாங்க. நோ, பணபலத்தை உருவாக்கு. பணபலம் படைபலத்தை உருவாக்கும்.
வெறும் படைபலம் மட்டும் இருந்ததுன்னா நம்மளை கிரிமினல் ஆக்கிட்டு போயிடுவாங்க. கெட்ட குணம்தான் வரும். முதல்ல பணத்தை உருவாக்கு. பணத்தை எங்கே உருவாக்கலாம்? கிடைக்கிற வாய்ப்பில் சேமிப்பை உருவாக்கு. சேமிப்பை உருவாக்கும் போது பணம் உருவாக ஆரம்பிக்கும். அதேமாதிரி எக்காரணம் கொண்டு தனுசு ராசிக்காரர்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணுறேன்னு இறங்கிடாதீங்க. பார்த்து பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும். உங்கள் ஜாதகத்தில் பிஸ்னஸுக்கான வேல்யூ இருந்தால் ஆரம்பிக்கணும். பதினோரு ஜ தனுசு ராசிக்காரர்கள் பிஸ்னஸ் ஆரம்பித்தா அதில் மூணு பேர் தான் சக்ஸஸ் ஆக முடியும். ஆமாம், மீதி ஒம்பது பேர் அவுட். என்னங்க இது? பதினொன்றில் நீங்கள் வந்து மூணு பேர் தான் சக்ஸஸ் பண்ண முடியும். நீங்கள் அதில் மீதி ஒம்பது பேர் அவுட்டுங்கிறீங்க அப்படின்னு. எஸ், அப்படின்னா என்ன? ரெண்டு பேர் தான் அதில் வெல் சக்ஸஸ் பண்ண முடியும். அதில் ஒரு ஆளும் அவுட்டு தான். எப்படின்னா எந்த நட்டம் ஒன்று நட்டமும் இருக்காது, லாபமும் இருக்காது. பேருக்கு பிஸ்னஸ் பண்ணியிருப்பான். இந்த ரெண்டு பேர் தான் ஜெயிச்சிருப்பான். காரணம் என்னென்னா தனுசு ராசிக்கு வீக்னஸே இருக்கக்கூடாது. தனுசு ராசிக்கு ஃபஸ்ட்டு ரொம்ப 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 பத்து மக்களை பற்றிய மற்றவங்களை பற்றிய கவலைப்படாமல் தன்னை உயர்த்துறதுக்கு முயற்சி பண்ணணும். இப்படி ஒரு வரம் பெற்றிருக்கீங்க. என்றைக்குமே ஒன்று தெரியுமா? ஒரு வாத்தியாருக்கு என்ன அறிவு இருக்குன்னு யாராலையும் செக் பண்ணக்கூடாது. அதான் அந்த காலத்தில் சொல்லுவாங்க, ரிஷி மூலம் நதி மூலம் ஆராயக்கூடாதுன்னு. தனுசு ராசிக்காரர்களை ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. ஆனால் தனுசு தனுசு ராசிக்காரர்களை எல்லாருமே ஆராய்ச்சி பண்ணுவாங்க. உங்களுக்கு சின்னதாக நீங்கள் நீங்கள் பப்ளிசிட்டி தேட மாட்டீங்க, பப்ளிசிட்டி தானாக வரும். அது பல பேருக்கு பிடிக்காது. ஏன்னா நீங்கள் வரம் பெற்றதுனால தான் பப்ளிசிட்டி தானாக வரும். உங்களுக்கு தனி மரியாதை கிடைக்கும், தனி கெத்து கிடைக்கும். நல்லா தெரிஞ்சுக்கிங்க. குரு அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக உண்டு. விசுவாசம், நீங்கள் செய்கிற விஷயத்துக்கு விசுவாசமாக இருக்கும்னு நினைப்பீங்க. என்ன சில நேரங்களில் வார்த்தை தாறுமாறாக போகும். அதுதான் உங்களோட பெரிய மைனஸ். அதுதான் சில இடத்துல சாபத்தை வாங்கும். பல பேர் உங்களை சாபம் கொடுக்கறதுக்கு என்ன காரணம்னா வார்த்தையை சில இடத்துல லூஸ் டாக் பண்ணிடுவீங்க. சில பேருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வந்துடும். சில இடத்துல வார்த்தைகளை விட்டுடுவீங்க. என்ன பேசணும் அதோட அளவுகோல்கள் உங்களுக்கு தெரியாது, அங்கே மிஸ்டேக் ஆகும். தயவுசெய்து பார்த்து பேசுங்க. நடிக்கிற உலகம், நடிக்கிற உலகத்தில் பேச்சை கம்மி பண்ணுங்க, வேர்ட்ஸை கம்மி பண்ணுங்கள். ஒன்றே ஒன்று தான், எது செஞ்சாலும் ஒன்று சாரி சொல்லுங்கள், இல்லைன்னா ஒரே விஷயம் மாற்றிக்கிறேன்னு சொல்லுங்கள், இல்லைன்னா செய்வோன்னு சொல்லுங்கள், இல்லைன்னா பார்க்குறேன்னு சொல்லுங்கள். நல்லது, அந்த வேர்டு அவ்வளோதான். அதுக்கு டெஃபினேஷன்லாம் ரொம்ப கொடுக்கவே வேண்டாம், நியாயப்படுத்தவே வேண்டாம் ஒரு விஷயத்தை. இதை மட்டும் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். விநாயக பெருமான் உங்களுக்கு மிகப்பெரிய வரத்தை கொடுப்பார். நீங்கள் வரம் பெற்றவர்கள், சாப ஜாதகம் கிடையாது தனுசுக்கு. ஆனால் தனித்து செயல்படணும். விநாயகர் எப்படி தனித்து இருப்பார்? எங்கே போனாலும் பாருங்கள், பிள்ளையார் தான் முன்னாடி இருப்பார், ஆனால் தனிச்சு இருப்பார். நீங்கள் என்றைக்கு முன்னுக்கு வரணும்னா தனித்து இருக்கணும். இதுதான் உங்களுடைய வரம்.
நீங்கள் கலியுக கண்ணனாக இருப்பீங்க. பல பேருக்கு நல்ல அறிவுரை தரக்கூடியவர்களாகவும் பல பேருடைய வாழ்க்கை உயர்த்தக்கூடியவர்களாகவும் இருப்பீங்க. அதனால தான் நீங்கள் உயர்றது பல பேருக்கு பிடிக்காது. அதனால தான் ரகசியமாக ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் சேவிங்ஸ் ஆரம்பிங்க. நிச்சயமாக உங்களுக்கு பலம் கிடைக்கும், மிகப்பெரிய யோகம் கிடைக்கும். தனுசு ராசி, நீங்கள் தோற்க பிறந்தவர்கள் இல்லை, ஜெயிக்க பிறந்தவர்கள். நிச்சயமாக வரம் பெற்றவர்கள். நல்லதே நடக்கும். பிள்ளையார கும்பிடுங்க. விநாயகர் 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 விநாயகர். வாய்ப்பு கிடைச்சா ஐயப்ப சுவாமி, சபரிமலை அப்பப்போ மனசார நினச்சிங்க. வாய்ப்பு கிடைச்சா மாதம் ஒரு தடவை போயிட்டு வாங்க. இல்லை ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை, மூணு மாதத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க. இல்லையா குரு பகவான் ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. சில ஆலயங்கள் உங்கள் வாழ்க்கையை திசை திருப்பும். ஸ்ரீரங்கம் சில நேரங்களில் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். நல்லதே நடக்கும். வரம் பெற்றவர்களுக்கு வாழ்க்கையில் என்றைக்கும் வசந்தம்தான். ஆனால் இன்னொருத்தவங்களை ஒப்பிட்டு பார்க்காதீங்க. இவன் என்னை ஏன் பாராட்டலை, இவன் ஏன் என்னை இது பண்ணலன்னு நினைக்காதீங்க. நீங்கள் மாட்டு போய்கிட்டே இருங்க. எஜமானில் எப்படி ரஜினி போகிறாரோ பின்னாடி தானாக ஒரு கூட்டம் வரும். உங்களுக்கும் அப்படி தான், தானாக கூட்டம் சேரும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.